1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம், 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்திலே 13வது வசனத்தை வாசிக்கலாமா? 1 ராஜாக்கள் 3வது அதிகாரத்திலே 13வது வசனத்தை வாசிக்கும் போது, இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன், உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை, உன் தகப்பனாகிய கை கொண்டு உன் நாட்களையும் நீடித்திருக்க பண்ணுவேன் என்றான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இங்கே நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த சாலோமன் என்கிற தேவனுடைய பிள்ளை ஆண்டவரிடத்துல ஞானத்திற்காக கேட்கிறாரு. அப்போ ஆண்டவர் அவனுக்கு ஞானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஆனா ஆண்டவர் ஞானத்தை கேட்ட உடனே ஞானத்தை மட்டுமல்ல, அந்த ஞானத்தோடு கூட என்ன வருது அப்படின்னா ஐஸ்வர்யம் வருகிறது. ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்க ஞானத்திற்காக ஒரு மனிதனுக்கு தேவனிடத்திலிருந்து ஒரு ஞானம் வறுமையானால் அந்த ஞானம் முதலாவதாக என்ன கொண்டு வரும் அப்படின்னா அது ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். என்ன கொண்டு வரும்? ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். இன்றைக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கு நம்ம பல விதங்களிலே முயற்சி எடுக்கிறார்கள். எனக்கு ஐஸ்வர்யத்தை தாருங்க ஆண்டவரே, எனக்கு பணத்தை தாங்க ஆண்டவரே, எனக்கு பொருளை தாங்க ஆண்டவரே. நான் நம்புறேன், இந்த மாதிரி நம்ம ஐஸ்வர்யத்திற்காக ஜெபிக்க வேண்டியதே இல்லை. ஒரு மனுஷனுக்கு ஞானோன்ற ஒன்று வருமானால் ஐஸ்வர்யம் அவனை தேடி வந்துடும். ஹல்லேலூயா. ஆண்டவரிடத்துல நீங்கள் ஞானத்திற்காக மட்டும் ஜெபம் பண்ணுங்க, நீங்க வேற எதுக்காகவும் ஜெபம் பண்ண வேண்டாம். நான் நம்புறேன், ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு ஐஸ்வர்யத்தை ஞானத்தை கொடுக்கும் போது ஐஸ்வர்யம் அவனுக்கு தன்னை போல வந்து சேரும். நீங்க ஐஸ்வர்யவான்களாய் மாற்றப்படலையா? இன்னும் உங்களுக்கு தேவையான அளவிற்கு பணம் உங்களுக்கு வந்து சேரலையா? நீங்க இன்னும் கஷ்டப்படுறீங்களா? அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அந்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன வரல அப்படின்னா இன்னும் ஞானம் வரல. அந்த ஞானம் உங்களுக்குள்ள வறுமையானால் ஐஸ்வர்யம் தானாக வரும். நான் நம்புறேன், இந்த உலகத்துல இருக்கிற பணக்காரர்கள் எல்லாம் எடுத்து பாருங்க, பெரிய பெரிய தொழில் செய்கிற நபர்கள் எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன அதிகமா இருக்கு அப்படின்னா அவர்களிடத்திலே அவ்வளவு ஐஸ்வர்யம், அவ்வளவு பணம் அவர்களிடத்திலே வந்து சேர்வதற்கு வேற எதுவுமே காரணம் இல்லைங்க. ஒன்னே ஒன்று மட்டும்தான், அவர்களிடத்திலே இருந்த ஞானம் அவர்களுக்கு பணத்தை கொண்டு வந்து சேர்த்தது.
நான் சொல்றேன், உலகத்திலே இருக்கிற சாத்தான் கொடுக்கிற, இல்லை என்றால் உலக மக்கள் கொடுக்கிற ஒரு ஞானமே அவர்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து சேர்க்க முடியுமானால், கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஞானம் கண்டிப்பா ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து கொடுக்க முடியும். நான் குறைவா இருக்கேன், எனக்கு பணம் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என் சூழ்நிலை சரியா இல்லை, நான் இன்னும் குறைவில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் கர்த்தரிடத்துல ஞானத்தை மட்டும் நாம் கேட்போமையானால் கர்த்தர் ஞானத்தை மட்டுமல்ல ஐஸ்வர்யத்தை நமக்கு தர வல்லவராயிருக்கிறார். ஆமென். இன்னும் நீங்க தெளிவாய் வாசிக்கணும்னா 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரத்திலே 18ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கும் போது, 18ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கலாமா? 18:14. தாவீது தன் செய்கைகள் எல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான். நன்றாய் கவனிங்கள். இந்த தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, தாவீது முதல் முதலிலே ராஜாவாக பொறுப்பெடுக்கும் போது அவனுடைய கையிலே ஒரு ஐஸ்வர்யமும் இல்லை. அதற்கு முன்பாக இருந்த ராஜா சவுல் ராஜா அவ்வளவு பலமுள்ளவனாய் இருந்தும் எந்த ஐஸ்வர்யத்தையுமே அவர் சம்பாதிக்கல. அவர் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் சொல்லுவேன், அவருக்கு ஞானம் இல்லை. ஆனா ஆடுகளுக்கு பின்பாக போய் கொண்டிருந்தவன், ஐஸ்வர்யம் இல்லாதவன், எந்த வசதிகளுமே இல்லாதவன், தன்னுடைய வழியிலே புத்திமானாய் நடந்ததுனால ஆலயத்தை கட்டுவதற்கு தேவையான சகல பொருட்களையும் தாவீதே கொடுக்கிற அளவிற்கு கர்த்தர் அவனை ஐஸ்வர்யவானாய் மாற்றினார். அவனுக்குன்னு ஒரு தோட்டத்தை கர்த்தர் கொடுத்தார். அவனுக்கென்று கர்த்தர் ஒரு வீட்டை கட்டி கொடுத்தார். அவனுடைய ராஜ்யம் எங்கிலும் வேதம் சொல்கிறது ஒரு குறைவுமே அவன் காணல, ஒரு குறைவுமே காணல. அப்போ ஞானம் உங்களுக்குள்ளே வறுமையானால் நமக்கு கொண்டு வருகிற முதல் ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா ஐஸ்வர்யத்தை அது கொண்டு வரும். ஆமே. நீங்க இந்த சாலோமனுக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுத்ததுனால அவனுக்கு எவ்வளவு ஐஸ்வர்யம் வந்துச்சு அப்படின்றத நீங்க வேதத்துல வாசிக்கும் போது நீங்க எடுத்துக்கொள்ளலாம். 1 ராஜாக்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரத்தை எடுக்கலாமா? 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 21 21லிருந்து நம்ம வாசிக்க போறோம். 21, ராஜாவாகிய சாலோமனுக்கு இருந்த பானபாத்திரங்கள் எல்லாம் பொன்னிலும் லீபனோன் வனம் என்கிற மாளிகையின் பனிமூட்டுகள் எல்லாம் பசும் பொன்னுமாயிருந்தது. ஒன்றும் வெள்ளியினால் செய்யப்படவில்லை. சாலோமனின் நாட்களில் வெள்ளி ஒரு பொருட்டாக எண்ணப்படவில்லை. நீங்க 21வது வசனத்தை 25வது வசனத்தை வாசிங்க. வருஷா வருஷம் அவரவர் தங்கள் காணிக்கையாகிய வெள்ளி பாத்திரங்களையும் பொற்பாத்திரங்களையும் வஸ்திரங்களையும் ஆயுதங்களையும் கந்தக வர்க்கங்களையும் குதிரைகளையும் கோவேறு கழுதைகளையும் கொண்டு வருவார்கள். சாலோமன் ரதங்களையும் குதிரை வீரர்களையும் சேர்த்தான். அவர்களுக்கு 1100 ரதங்கள் இருந்தது. 12,000 குதிரை வீரர்களும் இருந்தார்கள். அவைகளின் ரதங்கள் வைக்கும் பட்டணங்களிலும் அவைகள் எருசலேமிடத்தில் தன்னிடத்திலும் வைத்திருந்தான். 27வது வசனத்தை கூட வாசிக்கலாம். எருசலேமின் ராஜா வெள்ளியை கற்களைப் போலவும் கேதுருக்களை காட்டத்தின் மரங்களைப் போலையும் அதிகமாக்கினான். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சாலோமனுடைய ஐஸ்வர்யத்தை குறித்து நம்ம வேதத்திலே வாசிப்போமேயானால் அதற்கு முன்பு அதற்கு பின்பு அவனைப் போல யாருமே ஐஸ்வர்யவான்களாய் இன்றைக்கு வரைக்கும் இருந்தது இல்லையாமா? இன்றைக்கு வரைக்கும் இருந்தது இல்லையாமா? அவனுடைய வீட்டிலே இருக்கிற பொருட்களை தங்கத்தினாலே செய்தார்களாமா? அதான் இன்னொரு வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்கிறது, அவனுடைய நாட்களிலே வெள்ளி ஒரு பொருட்டாக எண்ணப்படவே இல்லை. வெள்ளி ஒரு பொருட்டாக எண்ணப்படவே இல்லை. அப்போ ஞானம் மட்டும் உங்களுக்கும் எனக்கும் இருக்குமையானால் நான் நம்புறேன் ஐஸ்வர்யம் நம்மை வந்து சேரும். ஹல்லேலூயா. அப்போ நம்ம ஞானத்திற்காக ஜெபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நம்ம ஞானத்திற்காக ஆண்டவரிடத்துல போராடணும். எதுக்கு தெரியுமா? நான் நம்புறேன், இந்த ஜெபத்திலே குறைவுகளோடு இருக்கிறவங்க, வசதியே இல்லாம இருக்கிறவங்க, இன்னொருத்தருடைய கைகளை எதிர்பார்த்து இருக்கிறவங்க, கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை தருவார். உங்க பிள்ளைகளுக்கு ஞானத்தை தருவார். ஞானத்தை தரும்போது என்ன வரும் அப்படின்னா, நீங்களும் நானும் வாழக்கூடிய சகல ஐஸ்வர்யமும் நம்மை தேடி வரும். கையை அப்படி மேல உயர்த்தி கேளுங்க, ஆண்டவரே, அந்த ஐஸ்வர்யத்தை கொண்டு சேர்க்கிற ஞானத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. அப்பா பார்த்து கேளுங்க, ஆண்டவரே, ஐஸ்வர்யத்தை கொண்டு வருகிற ஞானத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. முழு பலத்தோட ஞானம் வருமேயானால் எனக்கு ஐஸ்வர்யம் வரும். ஞானம் வருமே ஆனால் எனக்கு ஐஸ்வர்யம் வரும். சொல்லுங்க, சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, ஞானத்தை கொடுத்து என்னுடைய ஐஸ்வர்யத்தை பெருக பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எஸ், ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லு. அப்போ ஞானம் இல்லை அப்படின்னா நமக்கு இருக்கிற ஐஸ்வர்யமும் நம்மை விட்டு என்ன பண்ணும்? நீங்க மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல நீங்க 25ஆம் அதிகாரத்திலே 28வது வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால், 25ஆம் அதிகாரம் 28வது வசனம், அவனிடத்தில் இருக்கிற தாலந்தை எடுத்து 10 தாலந்துள்ளவனுக்கு கொடுங்கள், உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணம் அடைவான், இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ஆண்டவர் தாலந்துகளை ஒவ்வொருத்தருடைய கையிலையும் கொடுக்கிறாரு. ஒருத்தனுடைய கையில 5, 3, 1 அப்படி கர்த்தர் தாலந்துகளை பிரிச்சு கொடுக்கிறாரு. ஆனா எல்லாருமே தன்னுடைய தாலந்தை கொண்டு கொடுத்தவங்க தங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ஞானத்தினால 5 10 மாத்திட்டாங்க, அந்த தாலந்தை பெருக்குனாங்க. ஆனா ஞானமே இல்லாத ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கையிலையும் தாலந்து கொடுக்கப்பட்டது. ஆனா அந்த தாலந்தை அவர் பெருக்கல, அவர் அப்படியே புதைச்சு வச்சிருந்தாரு. இப்போ வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஞானத்தோட அந்த தாலந்தை பெரியதாக்காம சும்மா இருந்த அவனுடைய கையிலிருந்து அந்த தாலந்து பிடுங்கப்பட்டது. இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற நம்ம நிறைய பேர் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஐஸ்வர்யத்தை இழந்து நிற்கிறதற்கு காரணம் நம்முடைய ஞான குறைவுதாங்க காரணம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, பாஸ்டர் ஆண்டவர் எனக்கு எவ்வளவு கொடுத்தார் தெரியுமா? பிரதர் ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளவு கொடுத்தார் தெரியுமா? சிஸ்டர் ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளவு கொடுத்தார் தெரியுமா? ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருந்ததை மட்டும் நீங்க ஞானமா வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் வீடு கட்டியிருப்பாங்க, இன்னைக்கு நிறைய பேர் கடனாளியா இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் கொடுத்திருந்த ஆசீர்வாதத்தை ஞானமே இல்லாம 4 பக்கமா பிச்சு யாரோ ஒருத்தருக்கு கொடுத்து இன்னைக்கு கையேந்திர ஒரு சூழ்நிலைக்கு வந்துச்சு. ஞானம் இல்லாதவங்களுடைய கையில பணமும் ஐஸ்வர்யமும் நிக்கவே நிக்காதுங்க, நிக்கவே நிக்காது. தான் சிலருக்கு பாக்கெட்ல பணம் இருக்குமே, ஆனால் அந்த பணத்தை அந்த பணம் தன்னுடைய கையில வர்ற பணத்தை செலவழிக்காம அவங்களால தூக்கமே வராது.
அதை சேஃப்டி எல்லாம் பண்ண மாட்டோம், அதெல்லாம் வச்சிருக்கணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டோம். தேவைக்காக, அவசியமான காரியங்களுக்காக செலவு செய்கிறதை நான் தவறென்று சொல்லவில்லை. ஆனா அதான் எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம். உங்களை நம்பி ஆண்டவர் அதிகமான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் அப்படின்னா நீங்க நிறைய ஆண்டவருக்கு பதில் சொல்லணுன்றதை நீங்க மறந்துடாதீங்க. எனக்கு கடவுள் கொடுத்தாரு. சிலர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாளைக்கு உயிரோடு இருந்தா பாத்துக்கலாம், நாளைக்கு இருந்தா பாத்துக்கலாம், இன்னைக்கு இருக்கிறத செலவு பண்ணுங்க, நாளைக்குள்ளதை நாளைக்கு பார்த்துக்கலாம். நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுது, ஆண்டவர் ராஜாவுக்கு ஒரு சொப்பனத்தை காமிக்கிறாரு. என்ன சொப்பனத்தை காமிக்கிறாரு அப்படின்னு சொன்னா, 7 வருஷம் உனக்கு ஆசீர்வாதமான காலம், 7 வருஷம் உன்னுடைய கையில செல்வங்கள் வந்துட்டே இருக்கும், உன்னுடைய நீ என்ன போட்டாலும் அதனுடைய ஆசீர்வாதம் ரொம்ப பெருசா இருக்கும். ஆனா அடுத்து ஒரு 7 ஆண்டு என்ன காலம் வரும் தெரியுமா? பஞ்சகாலம் வருகிறது. அந்த பஞ்ச காலத்துல நீ யார்கிட்டையும் கையேந்தாம இருக்கிறதுக்கு, அந்த பஞ்ச காலத்துல நீ எல்லாருக்கும் கொடுத்து உதவுவதற்கு இந்த 7 வருஷம் நீ என்ன பண்ணணும்? நீ சேர்த்து வைப்பா. நான் சொல்றேன், ஆண்டவரே அந்த சொப்பனத்தை கொடுத்து அப்படி நிறைய கஜானாக்களை, நிறைய குடோன்களை கட்டி கர்த்தரே அவனை சேஃப்டி பண்ணி வைக்கணும்னு சொல்றார் அப்படின்னா, அப்போ சேஃப்டி பண்ணி வைக்கிறது தப்பா சரியா? சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. சிலர் ஒரே ஒரு வசனத்தை மட்டும் புடிச்சுக்குவாங்க. பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறது அது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க அதிகமா சேர்த்து வைக்க வேண்டாம். நீங்க அதிகமா சேர்த்து வைக்க வேண்டாம், உங்களுக்கு மிஞ்சி சேர்த்து வைக்க வேண்டாம், நீங்க பாவம் செய்யற அளவுக்கு சேர்த்து வைக்க வேண்டாம். யார்கிட்டையும் கையேந்தாத அளவுக்காவது கர்த்தர் கொடுக்கும் போது இருக்கணும்னு தான் நான் நம்புறேன். ஆமென். ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பது உங்களுக்கு கொடுக்கலன்னா பிரச்சனை இல்லை, நீங்க அதை குறித்து கணக்கு கொடுக்க வேண்டாம். ஆண்டவர் உங்களுக்கு 10 ரூபாய், இன்னைக்கு 10 ரூபாய் தேவை, 10 ரூபாய் தான் கொடுக்குறாரு அப்படின்னா நீங்க கணக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஆண்டவர் உங்களுக்கு நிறைய கொடுத்து நீங்க அதை சேஃப்டி பண்ணல அப்படின்னா அந்த கணக்கை கண்டிப்பா நீங்க கர்த்தருக்கு கொடுத்தே ஆகணும். ஆண்டவருடைய பிள்ளையே, நாட்கள் பொல்லாதவைகளா இருக்கிறதுனாலே காலத்தை சொல்லுங்க, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது பிரதர், சிஸ்டர், நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, ஆண்டவர் என்ன நடத்துவாருன்னு தெரியாது, கர்த்தர் உங்களை எப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் உங்களை கொண்டு போறாருன்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை நம்புவாரேயானால், உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரேயானால், இதுல நீங்க ரொம்ப என்னவா இருக்கணும் அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும். ஊதாரித்தனமா செய்யக்கூடாது.
உங்களுடைய இஷ்டப்படி நடந்துடக்கூடாது. ஆண்டவரே, நான் உமக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னா கணக்கு கொடுக்கணும். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். அப்போ ஞானம் உள்ளவர்களிடத்திலே தேவனிடத்திலிருந்து வருகிற ஞானம் உங்களுக்கு முதல்ல எதை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னா ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் வெறும் ஞானத்தை மட்டும் இல்லை, ஞானத்தோடு கூட என்ன கொடுக்கிறவர் அப்படின்னா ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. அப்ப நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்பாரு. நான் நம்புறேன், இந்த முழங்கால் யுத்தத்திலே வந்து இந்த சபையிலே கலந்து கொள்ளுகிற, ஆன்லைன்ல இந்த ஜெபத்தை அட்டன் பண்ற எல்லாரையும் கர்த்தர் ஐஸ்வர்யவான்களாய் மாற்றப் போகிறார். நீங்களோ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள். நீங்க கடன் வாங்காதிருக்கிற ஒரு நாளை கர்த்தர் கொண்டு வருவார். உன்னுடைய பாத்திரம் நிரம்பி வழிய போகிறது. உன்னுடைய வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் கர்த்தர் இடம் கொண்டு பெருக பண்ண போகிறார். ஓ ஹல்லேலூயா. உங்களுடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது அதிலே நாம் குறைவை காண்பது இல்லை. நம்புறவர்கள் கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்தி கைகளை உயர்த்தி, இயேசுவே, அந்த ஐஸ்வர்யத்தை கொண்டு வருகிற ஞானத்தை எங்களுக்கு தாரும் என்று கேளுங்கள். எங்களுக்கு தாரும் ஆண்டவரே, அந்த ஐஸ்வர்யத்தை கொண்டு வருகிற ஞானத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே, தாரும் ஆண்டவரே, தாரும் ஆண்டவரே. ஞானம் உள்ளவருடைய கையில தான் ஐஸ்வர்யம் நிக்கும்னு சொன்னீங்களே அப்பா, எங்களுடைய கையிலே வருகிற ஆசீர்வாதங்கள் பொத்தலான பையிலே போடுறது மாதிரி இருக்குது. எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரேன்னு சத்தத்தை உயர்த்தி கெஞ்சுங்க. சத்தமா சத்தமா ஆண்டவரிடத்துல கேளுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி. நீங்க வராம நாங்க ஒன்றும் செய்ய முடியாது. சத்தமா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க இயேசுவே,
ஒன்றும் செய்ய முடியாது.
ஓ நீங்க பேசாம
ஆமா,
காரியம் ஒன்றும்.
ஒன்றும் வாய்க்கா.
உங்க முழு பலத்தோட சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க பேசாம
நீங்க பேசாம காரியம் ஒன்றும் வாய்க்கா.
ஓ சொல்லுவோம், நீங்க வராம, நீங்க
ஆமா,
இயேசுவே,
நாங்க ஒன்றும் செய்ய முடியாது.
ஓ நீங்க
இல்லாம
சோத்ரம்,
ஒன்றும் செய்ய முடியாது.
நீங்க பேசாம
நீங்க பேசாம காரியம் ஒன்றும் வாய்க்காது.
காரியம் ஒன்றும். ஹல்லேலூயா. என் உள்ளத்துக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு ஆதங்கம். ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டு நான் ரொம்ப உடஞ்சிட்டேன். அப்படின்னா, ஒரு நபருடைய கையில 5 கோடி ரூபாய் ஆண்டவர் கொடுத்தாரு. 5 crores, 5 கோடி ரூபாய். அந்த 5 கோடி ரூபாவை ஆண்டவர் ஒரு பெரிய ப்ராஜெக்டுக்காக அவர் கையில கத்தர் கொடுத்தாரு. ஆனா இந்த மனுஷனுடைய ஒரு சொற்ப மதியினம் அப்படின்னா ஞானம் இல்லாம ஒருத்தர் ஒரு ஜெபிக்காத, ஆண்டவரோட நடக்காத ஒரு மனுஷன் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஆண்டவர் கொடுத்தது வேற ஒரு காரியத்துக்காக. இவர்கிட்ட, பிரதர், இந்த 5 நம்ம அழகா 10 மாத்தலாம், இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, இதை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா உலக அளவுல ஃபேமஸ் ஆயிருவீங்க, வேர்ல்டு லெவல்ல ஃபேமஸ் ஆயிருவீங்க அப்படின்ற ஒரு ஆசையான ஒரு வார்த்தையை கொடுத்த உடனே இவர் ஞானமே இல்லாம அந்த 5 கோடியை ஒரு அரசியல்வாதிகிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டாரு. ஒரு அரசியல் தலைவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டாரு. போச்சு. திடீர்னு மாற்றங்கள் வந்துருச்சு. இவர் கொடுத்த பணத்தை போய் கேட்கும்போது வாங்கின ஆள் அங்க இல்லை, எந்த ப்ரூஃபும் அவங்க கொடுக்கல. கதர்னாரு, கெஞ்சினாரு. ஆனா திரும்ப அந்த ஆசீர்வாதம் அவருக்கு கிடைக்கவே இல்லை. நல்லா ஆண்டவருடைய பிள்ளையே, நான் ரொம்ப ஆதங்கத்தோட சொல்றேன், இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க கூட நிறைய பேரு ஆண்டவர் உங்களை எவ்வளோ நம்பினார்ல. இன்றைக்கு வரைக்கும் நான் கர்த்தருடைய சமூகத்துல பலிபீடத்துல நின்று சொல்றேன், ஆண்டவருடைய பிள்ளையே, முடிந்தவரை 90% ஏதோ ஒரு சில மிஸ்டேக் இருக்கலாம், ஆனா தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை, தேவன் எனக்காக திறந்த வாசல்களை ஒன்றை கூட நான் மிஸ் பண்ணணும்னு நினைக்கவே இல்லைங்க. ஒன்ன கூட, ஒரு ரூபாயை கூட. என் மனசு அந்த மாதிரி தான் சொல்லும், ஆண்டவரே அந்த ஒரு ரூபாவை சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா? 10 ரூபாவை சம்பாதிக்கிறது என்ன ஈஸியா? 10 ரூபா சும்மா வந்துருமா? 100 ரூபா சும்மா வந்துருமா? கர்த்தருக்கு முன்னாடி சுத்தமுள்ள கையோட சொல்றேன், இந்த ஊழியத்துல இன்றைக்கு வரைக்கும் வந்த ஒரு ரூபாயை கூட நான் வீண் பண்ணல அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க.
அதனால நம்ம எதற்காக ஆண்டவரிடத்துல கேட்கணும்? ஐஸ்வர்யம் உங்க கையில கொடுத்திருக்கிற ஐஸ்வர்யத்தை நீங்க தக்க வைக்கணும்னா, உங்களுக்கு ஐஸ்வர்யம் வந்து சேரணும்னா நீங்க கண்டிப்பா எதுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னா ஞானத்திற்காக ஜெபிக்கணும். ஆமென்.